ஒரு வேலையை ஏ என்பவர் இருபது நாட்களிலும் அதே வேலையை பி என்பவர் முப்பது நாட்களில் முடிப்பர் எனில் அந்த வேலையை ஏ மற்றும் பி சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு கணக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கணக்கை நம்ம எப்படி ஈஸியாக பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ மற்றும் பி சேர்ந்து எத்தனை நாட்களில் கேட்பார் முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏ ப்ளஸ் பி அப்படி கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு என்ன பண்ண போகிறோம்னா மேலே இன்ட்ரு போட போகிறோம். ஏ இன்ட்ரு பி, கீழே சேர்ந்து அப்படின்னு கேட்டதால் ப்ளஸ் பி. ஒருவேளை யாராட்டும் ஒருத்தர் கேட்டாங்கன்னா மைனஸ் போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே அப்ளை பண்ணால் வந்துடும். இப்போ ஏ எத்தனை நாளில் முடிப்பார்? இருபது நாளில் முடிப்பார். இன்று பிக்கு முப்பது கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா இருபது ப்ளஸ் முப்பது அப்படின்னு வந்திருக்கு. அப்போ சீக்வல்டு மூவி ரெண்டு இரு ஈர் மூணு ஆறு, ரெண்டு ஜீரோ இருக்குது. ஸோ அறநூறுன்னு போட்டாச்சு. கீழே ஐம்பது வருது கூட்டினா. இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடித்தாச்சு. இப்போ ஓரஞ்சு அஞ்சு, அறுபதில் எத்தனை அஞ்சு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறில் ஒரு அஞ்சு இருக்குது. அப்புறம் பத்து ஆகுது, பத்தில் ரெண்டு அஞ்சு இருக்குது. மொத்தம் அப்போ பன்னெண்டு அஞ்சு இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து முடித்தாங்கன்னா பன்னெண்டு நாட்களில் முடிச்சிருவாங்க. ஸோ நம்ம அடுத்த கணக்கு போகலாம். ஒருவேளை இந்த கணக்குலேயே நமக்கு சியும் கொடுத்துருக்காங்க. A plus B plus C, சியும் மூணு பேர் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா இந்த மாடல் நம்ம எப்படி போடுறதுன்னா, இந்த ஒரு ஸ்டெப்பை மட்டும் உங்களுக்கு பாட்டு காமிக்க பாருங்க. ஏ ப்ளஸ் பி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கோங்க. ஏ ப்ளஸ் பி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மேலே என்ன போடுறோன்னா ஏபி இன்று சி அப்படின்னு போட்டுக்கோங்க. கீழே அதே மாதிரி தான் ஏபி ப்ளஸ் சி அப்படின்னு போட்டுக்கோங்க. இந்த ஏபியில் என்ன போடுறோன்னா, இப்போ நம்ம ஏபிக்கு கண்டுபிடிச்சோம், என்ன கண்டுபிடிச்சோம்? பன்னெண்டு. பன்னெண்டு நாளில் கண்டுபிடிச்சாலும் அந்த பன்னெண்டு நாள் இந்த பக்கம் போட்டுக்கோங்க. இது ரெண்டாவது ஸ்டெப் ஒரு ஸ்டெப் பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மூணு பேராக கொடுத்தோன்னா ரெண்டாவது ஸ்டெப் ஒரு ஸ்டெப் இதே மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏபியில் பன்னெண்டு போட்டுக்கிட்டு அப்புறம் சிக்கு எத்தனை நாள் கொடுத்துருக்காங்க, ஒரு பத்து நாள்னா பத்தை போட்டுக்கு அதே மாதிரி கணக்கு செய்யுங்க. அதே மாதிரி கீழேயும் பன்னெண்டு போட்டு ப்ளஸ் பத்து போட்டு கூட்டிக்கோங்க. அந்த மாதிரி கணக்கு செஞ்சால் தான் மூணாவதாக மூணு பேர் முடிச்சோன்னா ஆன்சர் வரும். ஸோ நம்ம அடுத்த கணக்கு பார்ப்போம். இது போன கணக்கில் கொடுத்ததே சேம் மாடல் தான். இப்போ இந்த கணக்கு பாருங்கள். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறார்கள். ஆண் நான்கு நாட்களிலும் பெண் பன்னெண்டு நாட்களிலும் முடிப்பர் எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார்? அதே தான் ஏ ப்ளஸ் பி. அப்போ மேலே என்ன பண்ணணும்னா ஏ இன்ட்ரு பி, கீழே வந்து ஏ ப்ளஸ் பி அப்படியே அப்ளை பண்ணால் போதும். இப்போ ஏக்கு எத்தனை நாள் கொடுத்துருக்காங்கன்னா நாலு நாள் கொடுத்துருக்காங்க. ஏன்னு நான் எதுக்கு எடுத்திருக்கேன்னா ஆணை வந்து ஏன்னு எடுத்திருக்கேன், பெண்ணை வந்து பின்னு எடுத்திருக்கேன். ஸோ அதை அப்படியே அப்ளை பண்ணுறேன். ஆணுக்கு வந்து நாலு நாள் போட்டிருக்கேன், பெண்ணுக்கு வந்து பன்னெண்டு நாள் போட்டிருக்கேன். ஸோ ஏ ப்ளஸ் பின்னா நாலு ப்ளஸ் பன்னெண்டு அப்படின்னு போட்டிருக்கேன். அப்போ அடுத்த ஆன்சரை பாருங்கள். நாலு இன்ட்டு பன்னெண்டு பெருக்கணும்னா நாற்பத்தி எட்டு வந்துடும். அப்புறம் கீழே இப்போ கூட்டினோன்னா பதினாறு வந்துடும். இப்போ இதை வெட்டி கொடுக்குறோன்னா ஈரெட்டு பதினாறு, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஒரு இரண்டு ரெண்டு, மூ இரண்டு ஆறு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து முடித்தாங்கன்னா மூணு நாட்களில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க.
ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து பதினாறு நாட்களில் ஒரு வேலையை முடிப்பர். ஏ மட்டும் நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த வேலையை முடித்தால் பி என்பவர் எத்தனை நாட்களில் வேலையை முடிப்பார் அப்படின்னு கணக்கு கேட்டிருக்காங்க. இது வந்து போன கணக்கோட கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது. நமக்கு எனக்கு என்ன கணக்கு கேட்டிருந்தாங்கன்னா ஏ மற்றும் பி சேர்ந்து கண்டுபிடிக்கிறது தான் கேட்டிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து பி மட்டும் வேலை செஞ்சால் எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த க்ரியேட் பண்ணுறது முதல்ல ஒழுங்காக க்ரியேட் பண்ணுறதுனாலே கணக்கு முடிஞ்சு. இப்போ ஏபின்னு கொடுத்துட்டாங்க, ஏபி சேர்ந்து எத்தனை நாளில் முடிக்காங்கன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ மைனஸ் யாரை கழித்தோம் அப்படின்னா பி கிடைக்கும். இந்த ஏபி சேர்ந்து செஞ்சதில் ஏயை கழித்தோம் அப்படின்னா பி கிடைச்சிரும். அப்படி தான். அப்போ ஏபி மைனஸ் ஏ அப்படின்னு போட்டுக்குவோம். அப்போ ஃபார்முலாவும் நம்ம அதே மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஏபி இன்ட்ரு ஏ மேலே அப்படியே போட்டுக்கோங்க, கீழே வந்து ஏபி மைனஸ் ஏ. ஏன்னா ஏயை கழித்தோம், ஏபியிலேருந்து ஏயை கழித்தோம் அப்படின்னா நமக்கு பி எத்தனை நாளில் வேலை செஞ்சாருன்னு கிடச்சிரும். ஸோ அடுத்த ஸ்டெப் பாருங்கள். இப்போ ஏபிக்கு எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா பதினாறு கொடுத்துருக்காங்க. ஏக்கு மட்டும் எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா நாற்பத்தெட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ கீழே அதே மாதிரி பதினாறு மைனஸ் நாற்பத்தி எட்டு. அதே ஸ்டெப் அப்படியே பாருங்கள். அடுத்தது இப்போ வந்து மேலே பதினாறு இருக்குது, இன்ற்று நாற்பத்தி எட்டு இருக்குது, பெருக்காமையே வச்சுருக்கேன். கீழே மட்டும் நான் கழித்தேன் அப்படின்னா இதில் மைனஸ் பதினாறு போட்டு கழிச்சேன்னா ரெண்டு மூணு முப்பத்தி ரெண்டு கிடைக்கிது. ஸோ அந்த முப்பத்தி ரெண்டை கீழே போட்டுக்கிட்டேன். இப்போ நான் வெட்டு கொடுக்க போகிறேன் டேரெக்டாக, மேலே உள்ளது பெருக்காமல். ஏன்னா மேலே உள்ளது பெருக்கணுன்னா பெரிய நம்பராக இருக்குது, லேட் ஆகும். ஸோ நம்ம அப்படியே டேரெக்டாக வெட்டு கொடுத்துக்கலாம். நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, இது இந்த பக்கம் சரியா. அப்புறம் ஒரு நாள் நாலு, நாலு நாள் பதினாறு, அப்போ நாலு இன்ற்று ஆறு அப்படி இருக்குது. அப்போ மொத்தம் வர்ற ஆன்சர் வந்து இருபத்தி நாலு நாட்கள். இருபத்தி நாலு நாட்களில் பி வேலையை முடிச்சிருப்பார். பி மட்டும் தனியாக வேலை செஞ்சார் அப்படின்னா இருபத்தி நாலு நாட்கள் ஆகும், டுவெண்ட்டி ஃபோர். ஸோ அடுத்த கணக்கு போகலாம். இப்போ இந்த கணக்கை பாருங்கள். ஏ மட்டும் ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பார். பி என்பவர் ஏயை காட்டிலும் அறுபது சதவீதம் திறமையானவர் எனில் பி அந்த வேலையை எத்தனை நாளில் செய்வார் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி கணக்கெல்லாம் நம்ம எப்படி சிம்பிளாக செய்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த ஸ்ட்ரக்சரை அமைச்சிட்டோம்னாலே நமக்கு கணக்கு ஈஸியாயிரும். இப்போ பாருங்கள், ஏ மட்டும் ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பார். பி என்பவர் ஏயை காட்டிலும் அறுபது சதவீதம் திறமையானவர். இப்போ ஏக்கு திறமை கொடுத்துருக்காரா? கொடுக்கல. அப்போ வந்து நம்ம ஏயை வந்து ஒரு நூறு சதவீதம் திறமையானவர் அப்படின்னு வச்சுருக்கோம். இப்போ அதே இதை பாருங்கள். அப்போ பி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏயை காட்டிலும் அறுபது சதவீதம் திறமையானவர். அப்போ வந்து ஏ நூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி எத்தனை இருப்பார்னா அறுபது சதவீதம் கூட வைக்கணும். அப்போ நூற்றி அறுபது அப்படின்னு வச்சுருக்கேன். ஏ வந்து பன்னெண்டு நாட்களில் வேலை முடிக்காரு. நமக்கு பி வந்து எத்தனை நாளும் தெரியாது. நம்ம ஸோ அப்படியே கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி கணக்குகளில் வந்து இது வந்து நம்ம பொதுவாக எடுத்திருக்கோம். இந்த அமௌண்ட் வந்து கணக்கில் கொடுத்தது கிடையாது, நம்மளாக பொதுவாக எடுத்த ஒரு அமௌண்ட் தான். ஸோ இதை கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணால் கணக்கு தப்பாக வரும். ஸோ இந்த கணக்கை நம்ம எப்படி பண்ணணும்னா அப்படியே நம்ம இன்ட்ரு போட்டாலே போதும் தான். இங்கே ஒரு இன்ட்ரு போட்டாலே கணக்கு கிடச்சிரும். இல்லை எனக்கு இந்த மாதிரி கணக்கு அமைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எத்தனை பர்சன்டேஜ் கூட்டுறாங்களோ குறைக்கிறாங்க. ஒருவேளை இந்த இடத்துல வந்து இருபது சதவீதம் திறமை குறை குறைவானவர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது சதவீதம் திறமை குறைவானவர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எது திறமை கூடுது குறையுது. இப்போ ஒருவேளை நூற்றி அறுபது அப்படின்னு கொடுத்துருக்காங்க அந்த கணக்கில், அறுபது சதவீதம் திறமையானவர். ஸோ நூற்றி அறுபதை கீழே போடுறோம். எந்த திறமை கூடுதோ அந்த திறமையை கீழே போட்டுக்கோங்க. ஒருவேளை இங்கே இருபது சதவீதம் குறைவானவர் அப்படின்னா இங்கே வந்து எண்பது சதவீதம் போட்டுக்கோங்க, எண்பதுன்னு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் கணக்கு. எது கூடுது குறையுதோ அதை மட்டும் கீழே போட்டுக்கோங்க, அதான் கணக்கு. அப்புறம் அந்த டேஸ் கொடுத்துருக்காங்களா, ஒருத்தருக்கு மட்டும் ஒரு டேஸ் கொடுத்துருக்காங்களா, அதை அங்கே இன்டரில் வெளியே போட்டுக்கோங்க, பன்னெண்டு அப்படின்னு வெளியே போட்டுக்கோங்க. இப்போ எந்த மாடல் பிடிக்குதோ அந்த மாடலை செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படியும் கணக்கு இந்த மாதிரி போட்டாலும் ஒரே சேம் தான் வரும், இந்த மாதிரி போட்டாலும் ஒரே சேம் தான் வரும். ஸோ நம்ம இப்போ இந்த மாடல்லையே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அப்போ நூற்றி அறுபது அறுபது சதவீதம் திறமையானவர் கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம நூற்றி அறுபது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இந்த நூற்றி அறுபதை கீழே போட்டாச்சு. எது கூடுது குறையுதோ அதை கீழே போட்டுக்கோங்க. இன்று பன்னெண்டு நாள் கொடுத்துருக்காங்க. மேலே ஏ வந்து நூறு சதவீதம் திறமையானவர். ஸோ நூறை மேலே போட்டாச்சு. ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ வெட்டு, நாலு நாள் பதினாறு, மூணு நாள் பன்னெண்டு, அப்புறம் வந்து இரு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து, இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, கீழே ரெண்டு இருக்குது. இதுக்கப்புறம் நம்மளால் வெட்டு கொடுக்க முடியாது. ஸோ I மூணு பதினஞ்சு. ஸோ பதினஞ்சு பை ரெண்டு அப்படின்னு போட்டோன்னா இதை எப்படி நம்ம வெட்டு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சில் எத்தனை ஏழு ரெண்டு இருக்குது, ஏழு ரெண்டு இருக்குது, பேலன்ஸ் ஒன்று இருக்குது. ஒன்று கூட ஒரு ஜீரோ சேர்த்தோன்னா பத்துன்னு கிடைக்கும். அப்போ பத்தில் எத்தனை ரெண்டு இருக்குது, அஞ்சு ரெண்டு இருக்குது. ஸோ ஏழு புள்ளி அஞ்சு அப்படின்னு நமக்கு வந்திருக்கு. இப்போ ஏழு புள்ளி அஞ்சு தான் ஆன்சர். ஸோ பி வந்து எத்தனை நாளில் வேலையை முடிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு நாளில் வேலையை முடிச்சிருவார். அடுத்த கணக்கு பார்ப்போம். இந்த மாதிரி கணக்குகளில் இந்த ஸ்ட்ரக்சர் அமைக்கிறது மட்டும் தான் மேட்ரு. இந்த ஸ்ட்ரக்சரை மட்டும் ஈஸியாக அமைச்சிக்கோங்க. எது குறைக்கிறாங்களோ கூட்டுறாங்களோ அதை மட்டும் கீழே போட்டுக்கோங்க, மேலே நூறு போட்டுக்கோங்க, இன்று சைடில் டேட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் கணக்கு. அடிக்கடி இந்த கணக்கெலாம் கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்ட கணக்கு, இந்த சதவீதம் திறமையானவர் இதெல்லாம் கேட்ட கணக்கு. ஸோ இந்த கணக்கு மட்டும் இந்த ஃபார்முலா மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கணக்கு பார்ப்போம். இப்போ இந்த கணக்கு பாருங்கள், அடிக்கடி கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்கக்கூடிய கணக்கு. லாஸ்ட்டாக எஸ்ஐ எக்ஸாமில் இந்த மாதிரி கணக்கு தான் கேட்டிருந்தாங்க. இப்போ பாருங்கள், இந்த கணக்கு நம்ம எப்படி ஷார்ட்டாக பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஷார்ட்கட்டுன்னு சொல்லி தரேன். இந்த கணக்கு ஆக்சுவலாக நம்ம போட்டால் எவ்வளோ பெருசாக வருதுன்னு காமிச்சு தரேன். இப்போ பாருங்கள், ஏ என்பவர் பத்து நாட்களிலும் பி என்பவர் பதினஞ்சு நாட்களிலும் ஒரு வேலையை முடிப்பர் எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடித்து ஆயிரத்தி ஐநூறு ஊதியம் ஈட்டினால் ஊ ஊதியத்தை எவ்வாறு பகிர்ந்து கொள்வர் அப்படின்னு கணக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கணக்கை ஷார்ட்டாக போடுறது எப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ ஷார்ட்டாக போடுறது பாருங்கள், ஏக்கு வந்து பத்து நாள் கொடுத்துருக்காங்க, பிக்கு வந்து பதினஞ்சு நாளில் வேலையை முடிப்பாருன்னு கொடுத்துருக்காங்க. மொத்த ஊதியம் வந்து ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து இந்த ரெண்டு பேரில் யார் நல்லா வேலையை முடிக்கிறா அப்படின்னு பாருங்கள். ஏ தான் பத்து நாளில் முடிக்காரு, பி பதினஞ்சு நாள் ஆக்கிடுறாரு. ஸோ ஏக்கு தான் நிறைய பைசா கிடைக்கணும், அப்படி தானே? ஓகே, இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் எப்படி பார்க்க போகிறோம்னா, இப்போ இவங்களுக்கு பத்து கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டையுமே குறைச்சிடலாமா? ஈரஞ்சு பத்து, ஓகே, மூவஞ்சு பதினஞ்சு, ரெண்டையுமே ஒரு இஷ்ட் ஆக்கியாச்சு, ஒரு ஷேர் ஆக்கியாச்சு. இப்போ மொத்தம் வந்து ஏக்கு வந்து ரெண்டும் பிக்கு வந்து மூணும் அப்படின்ட்டு இருக்குது. இப்போ அந்த ஷேரை நான் அப்படியே மாற்றி கொடுத்துட்றேன். அப்போ வந்து ஏக்கு வந்து மூணும் பிக்கு வந்து ரெண்டும் அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். ஸோ இங்கே வந்து மொத்தம் எத்தனை ஷேர் வருதுன்னா அஞ்சு ஷேர் வருது. அப்போ ஆயிரத்தி ஐநூறில் மொத்தம் அஞ்சு ஷேர் இருக்குது, இன்ட்டு அஞ்சு அப்படின்னு போட்டாச்சு. இதில் ஏக்கு எத்தனை ஷேர் வரணும்னு கொடுத்துருக்கேன்? மூணு ஷேர். ஏன்னா நம்ம ஷேரை மாற்றியாச்சு. அப்போ மூணு, ஏக்கு மூணு, ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, ஜீரோ ஜீரோ. அப்போ முன் முன் ஒம்பது, ரெண்டு ஜீரோ இருக்குது, தொள்ளாயிரம். அப்போ ஏக்கு வந்து தொள்ளாயிரம், தொள்ளாயிரரூவா கிடைக்கணும் ஏக்கு. ஆயிரத்தி ஐநூறில் தொள்ளாயிரம் ஏக்கு போயிடுச்சுன்னா அப்போ பிக்கு எவ்வளவு? அறநூறு. பிக்கு அறநூறுவா கிடைக்கணும். இப்படி தான் ஊதியத்தை அவங்க பகிர்ந்துக்கிடுவாங்க. இதுவே நம்ம ஒரிஜினலாக இந்த கணக்கை போடுறோம் அப்படின்னா எப்படி போடணுன்னா, ஃபஸ்ட்டு இந்த கணக்குக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் பத்துக்கும் பதினஞ்சுக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா, அதாவது மீச்சியமை கண்டுபிடிச்சிங்கன்னா முப்பது கிடைக்கும். இந்த முப்பதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பொதுவாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஏயை கொண்டு வரோம். ஏ is equal இப்போ முப்பது பை பத்து அப்படின்னு போடணும். ஏன்னா ஏ வந்து பத்து நாளில் முடிப்பார். ஸோ எத்தனை வரும் பார்த்தீங்கன்னா மூணு வரும். இப்போ ஏக்குள்ளே ஷேர் மூணு அப்படின்னு கரெக்டாக கிடச்சிருச்சா? அதுக்கப்புறம் அதே மாதிரி பிக்கு பார்க்கணும். பிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது பை பதினஞ்சு. ஸோ ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, ஈரு பதினஞ்சு முப்பது. ஸோ பிக்கு ரெண்டு கிடச்சிருச்சா? அப்புறம் வந்து இப்போ வந்து மொத்தம் அஞ்சு பங்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இந்த மீச்சியமாக நம்ம முப்பது கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த கணக்கு சாத்தியம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு போட்ட மாடல் அப்படியே போட்டுக்கோங்க. ரெண்டு பேருக்கும் ஷேரை மட்டும் மாற்றி கொடுத்துட்டு கணக்கு கண்டுபிடிச்சிக்கோங்க. அது கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் வந்து யார் நல்லா வேலை பார்க்குறா, யாருக்கு அதிகமாக பைசா போக போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு போட்டிங்கன்னா கணக்கு ஈஸியாயிரும். ஸோ இந்த கணக்கில் வந்து ஏ வந்து தொள்ளாயிரம் ரூபாயும் பி வந்து அறநூறுவாயும் வாங்குறாரு. ஸோ நம்ம அடுத்தது பார்ட் டூவில் பார்க்கலாம். இதை விட கொஞ்சம் அட்வான்ஸ் கணக்கெலாம் இருக்குது. அதெல்லாம் குரூப் டூ, குரூப் ஃபோரு இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அதுலேயும் ஒரு அஞ்சு கணக்கு பார்க்கலாம். Okay, thank you.